அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் அறுநூற்று முப்பத்து ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையை துவங்கியது முதல் சலாம் கொடுக்கும் வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதார்கள் என்பதை வாயில் இப்னு ஹுஜர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் நசையி எனும் நூலில் எண்ணூற்று எழுபத்து ஒன்பதாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர இன்னும் பத்து கிதாபுகளில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய தொழுகையை நாம் எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள் என்ற நபிகளாருடைய அறிவுரை நமக்கு உணர்த்துகிறது. ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி, ஹம்பலி, தப்லீக், தௌஹீத், சலஃபி என்று அவரவர் தங்களுக்கு தெரிந்த தொழுகை முறைகளை அல்லது தங்களுடைய முன்னோடிகள் கற்றுக் கொடுத்த தொழுகை முறைகளை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். இவர்களில் யாருடைய நடைமுறை நபிகளாருடைய நடைமுறையோடு ஒத்துப்போகிறதோ அதுவே நாம் பின்பற்றக்கூடிய சரியான வழிமுறை. அதை கொண்டே நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தொழுகைக்கான கூலியை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நமக்கு தெளிவாக ஹதீசுகளில் சொல்லப்பட்ட வழிகாட்டுதல்களை முன்வைத்து சஹீஹான ஹதீசுகளில் சொல்லப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றி நம்முடைய தொழுகையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். மனோ இச்சையையும் முன்னோர்களுடைய வழிகாட்டுதலையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு.